சம்பளம் கைக்கு வந்தவுடன் நாம் வாங்கும் முதல் பொருட்கள். இந்த வகையில் சம்பளம் வாங்கினதுமே முதல்ல மங்களகரமான பொருளை தான் வாங்கணும். அந்த வகையில் விரலி மஞ்சள் வாங்கணும். விரலி மஞ்சளுக்கு அடுத்ததாக பால் வாங்கலாம். பால் மகாலட்சுமி அம்சம். கல்லுப்பு, கல்லுப்பும் மகாலட்சுமி அம்சம். எப்போவுமே வெள்ளிக்கிழமையில் கல்லுப்பு வாங்குறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி சம்பளம் வாங்கினாலும் அந்த கல்லுப்பு வாங்கலாம். தயிர், தயிரும் மகாலட்சுமி அம்சத்துக்குள்ளது தான். அடுத்தது இனிப்பு வகைகள். இதெல்லாம் வாங்குறப்ப நம்ம வாங்குகிற சம்பளம் மேல் மேலே அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கும். ஏன்னா மேற் சொன்ன பொருட்கள் அனைத்துமே அன்னை மகாலட்சுமி தாயார், குபேரர், சுக்கிரன் இவங்களுடைய அருளாசை நிறைஞ்ச பொருட்கள் இல்லையா? இந்த பொருட்களை வாங்கும் பொழுது நிச்சயமாக பண வரவு மேன்மேலும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம்.